தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். கிறிஸ்து இயேசுவில் அன்பு நிறை இறை மக்களே, மரியமாதா என்னும் இந்த அற்புத தொலைக்காட்சியினுடைய சிறப்பு வாழ்த்துக்களும் அன்னை மரியாளுடைய அரும்பெரும் செயல்களை உங்கள் இல்லம் எடுத்து ஒரு மகிழ்வையும் நிறைவாக கூறிக்கொள்கிறோம். உங்கள் ஆதரவிற்காக நன்றி கூறுகிறோம். என் அன்பு மிகு இறை மக்களே, அன்னை மரியாளை பற்றிய பல்வேறு நிகழ்வுகள், பல்வேறு செயல்பாடுகளில் உள்ளம் நிரம்பி இருக்கிற ஒரு செய்தியை, ஒரு எளிமையான செய்தியை உங்களுக்கு முன்பாக கொண்டு வருகிறேன். தாய் மரியாளுடைய அற்புத ஆற்றலுடைய பெரும் நிகழ்வுகள் பல அருள் தந்தையர்களால் பல இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. என் மனதில் தோன்றிய ஒரு காட்சி, ஒரு எண்ணம், அது என்னது என்று சொன்னால், அன்னை மரியாளை இந்த உலகத்தில் கடவுள் தனக்கென்று ஒரு மிக பெரும் மகளாக, தாயாக கடவுள் தெரிந்தெடுத்திருக்கிறார். ஒரு கட்டிடம் கட்டுகிற வேளையில் ப்ளூ பிரிண்ட் என்று சொல்வார்கள். அந்த கட்டிடம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்குரிய முன் அமைப்பை வரைவார்கள். எங்கெல்லாம் எவையெல்லாம் எப்படி இருக்க வேண்டும் என. அப்படி கடவுள் இந்த திரு அவைக்காக கொடுத்த ஒரு ப்ளூ பிரிண்ட் என்று இந்த அன்னை மரியாளை சொல்லலாம். திரு அவையினுடைய மாற்றங்களில், திரு அவையினுடைய செயல்பாடுகளில், திரு அவையினுடைய செயல்பாடுகள் முன்னெடுக்கிற வேளையில் அன்னை மரியாளை கடவுள் முன்குறித்து வைத்தார் என்றதை தான் இதனாலில் சிந்திருக்கிறோம். முன்குறிக்கப்பட்ட ஒரு அன்னையாக, முன்குறிக்கப்பட்ட ஒரு தாயாக இருக்கிறார் என்பதை சிந்திக்கிற வேளையில் பாவ மாசு மறுவற்ற அன்னை என்று இந்த அன்னையை இமாக்குலேட் கன்செப்ஷன், ஒரு குழந்தையை கருவில் தாங்கிய இந்த அன்னை எந்த பாவம் மாசு மறுவற்ற ஒரு அன்னையாக இருந்திருக்கிறார் என்பதை தியானிக்கின்றோம். எனவே இந்த அன்னையை பற்றி நிரம்ப சொல்லலாம். இந்த உலகத்தில் அதிக நபர்களால் சொல்லப்பட்ட அல்லது பெயரிடப்பட்ட ஒரு பெயர் மரியாள், இந்த அன்னையினுடைய பெயர். இந்த அன்னை மரியாளை கடவுள் ஒரு மிகச்சிறந்த ஒரு வடிவமாக உருவாக்கி இருக்கிறார். அதாவது நான் எனக்கு ஒரு தாயை உருவாக்க ஒரு வாய்ப்பு கிடைத்தால் நான் எப்படி அந்த தாயை உருவாக்குவேன்? என்னுடைய அம்மாவை எல்லோரும் அம்மா என்று அழைக்க வேண்டும். இந்த உலக பெண்களுக்குள்ளெல்லாம் பேறு பெற்ற பெண்ணாக என்னுடைய அம்மா இருக்க வேண்டும். என்னுடைய அம்மாவின் மீது எந்த ஒரு தூசும், எந்த ஒரு பாவம், எந்த ஒரு அழுக்கும் பட்டுவிடக்கூடாது என்பதில் நான் தெளிவாக இருப்பேன். என் அம்மாவின் பெயரை எல்லோரும் அழைக்க வேண்டும் என்று நான் எளிய மனிதனாக நான் ஆசைப்படுவேன். என் அம்மாவை பற்றி ஒருவேளை இந்த உலகமெல்லாம் சொல்ல வேண்டும் என என் மனதிலே ஆசைகள் தோன்றுமே.
கடவுளுடைய அன்னை அல்லவா, இறைவனுடைய தாய் அல்லவா? அந்த தாயை பற்றி எல்லோருக்கும் சொல்ல ஆசையை கடவுள் தூண்டி இருப்பார் அல்லவா? அந்த ஆசையை நாம் அவ்வளவு எளிதாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஒரு சாதாரண நம்முடைய அம்மாவுக்காக நாம் எப்படியெல்லாம் கவிதைகளையும் நம்முடைய எப்படியெல்லாம் அன்பையும் வெளிப்படுத்துகிறோம். கடவுள் தன்னுடைய தாய்க்கு வெளிப்படுத்திய அன்பின் அடையாளத்தை இந்த பாவ மாசு மறுவற்ற அன்னையினுடைய ஒரு படத்தை மட்டும் பாருங்கள். அன்னை அற்புதமாக காட்சி கொடுத்து நிற்க அந்த காலின் பாதத்தில் அன்னை மரியாள் பாம்பை மிதித்துக் கொண்டிருப்பார்கள். சாத்தானை மிதிக்க அந்த பாம்பினுடைய நாக்குகள் வெளிவர அன்னை மரியாள் தன்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற அன்னையாக நிற்கும் அந்த படம் உங்கள் காட்சிக்கு இப்பொழுது தெரிகிறது. இதில் சொல்லப்படுகிற ஒரு செய்தி, இந்த அன்னையின் கருவில் குழந்தை இருக்கிறது. இந்த அன்னை ஒரு குழந்தையை சுமக்கிற ஒரு தாய். தன்னுடைய குழந்தையை மட்டுமே பாதுகாக்க வேண்டும் என்று இந்த அன்னை நினைத்திருந்தால் தன்னுடைய கரங்களால் தன்னுடைய வயிற்றை பிடித்து தன்னுடைய குழந்தைகளை பாதுகாத்திருப்பார்கள். ஆனால் இந்த பாம்பை மிதித்துக் கொண்டிருக்கும் இந்த அன்னையினுடைய காட்சி, என் குழந்தை அது கடவுள், அது கடவுள் பார்த்துக் கொள்வார், கடவுளின் குழந்தை. ஆனால் உலக மக்களுக்கான அன்பையும் பாதுகாப்பையும் நான் கொடுக்க வேண்டும். இந்த உலக மக்களை எந்த தீமையும் அணுகாமல் நான் பார்த்துக் கொள்ள வேண்டும். தன் கால்களால் மிதிக்கிற கருவுற்றிருக்கிற அந்த அன்னை தன்னுடைய பாதத்தின் கீழ் பாம்பை மிதிக்க இந்த உலகத்திற்கு அருள் கொடுக்கிறாள். நம்மை தீமைகள் அணுகாமல் காத்த அன்னை, எந்த துன்பமும் நம்மை அணுகாமல் காக்கிற ஒரு அன்னையாக இந்த அன்னையினுடைய காட்சி இருக்கிறது. என் அன்பான இறை மக்களே, துன்ப துயரங்களுக்கு மத்தியில், வேதனைகளுக்கு மத்தியில், நிலைகுலைந்து போகக்கூடிய இந்த துன்பங்களுக்கு மத்தியில் அன்னை மரியாளை அணுகி வாருங்கள். அம்மா, எங்களுக்கு உம்மிடமிருந்தே ஆதரவு கிடைக்கிறது என்ற அந்த ஆதரவிற்காக நாடி வாருங்கள். தாய் மரியாளுடைய அன்பை நான் யாசிக்கிற வேளையில், மரியே என்று என்னுடைய உள்ளம் சொல்லுகிற வேளையில், அந்த வார்த்தையின் வழியாக என் மக்களுக்கான அருளை நான் தருகிறேன் என்ற இந்த அன்னையின் காட்சியில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். நமக்கு தீமை அணுகாமல், துன்பம் அணுகாமல், சாத்தானின் சோதனை அணுகாமல் தன் காலுக்கு கீழ் அந்த சாத்தானை மிதிக்கிற அன்னையாக அன்னை மரியாள் காட்சி தருகிறார். என் அன்பின் இறை மக்களே, அன்னை மரியாளுடைய இந்த செயலையெல்லாம் கடவுள் வடிவமைத்து வடிவமைத்து கொடுத்ததால் தான் கல்வாரியிலும் தன் மகனை பலி கொடுக்கிற வேளையிலும் உலக மக்களுக்கான செய்தியை தான் அன்னை மரியாள் தாங்கி நிற்கிறார். தான் சுமக்கப் போகும் முன்பே தன் குழந்தைகளுக்கான எதிர்காலத்தை அறிந்த அன்னை, தான் சுமப்பதற்கு முன்பே தன்னுடைய மகனுடைய துன்பம் எப்படி இருக்கும் என்பதை அறிந்த அன்னை, அந்த வேதனையிலும் அந்த துன்பத்திலும் ஆதரவையும் ஆற்றலையும் கொடுத்ததை போல இன்று இல்லங்களிலே மிகுந்த வேதனையோடு துன்பத்தோடு நிர்கதியாக என்ன செய்வோமோ என அலை பாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களே, உள்ளத்தில் அமைதியற்ற மக்களை, சற்று நேரம் உங்கள் ஜெபமாலை எடுத்துக்கொண்டு இந்த அன்னையை நோக்கி, அன்னையே உம்முடைய ஆதரவினால் என்னை வழிநடத்தி செல்லும் என கேட்போம். துயரங்களுக்கு மத்தியிலே தைரியமாக செல்வதற்குரிய ஆற்றலை அன்னை மரியாள் தருவார்கள். இந்த உலகத்திற் பெண்களுக்கெல்லாம் பேறு பெற்ற அன்னையாக இருக்கிற தாய் மரியாள் நம்மை கரம் பிடித்து வழிநடத்துவாள் என்ற ஆழமான ஒரு நம்பிக்கையை பெற்றுக்கொள்வோம். தளர்ந்து போன கால்களை திடப்படுத்துங்கள் என்று சொன்ன அந்த கூற்று நம் உள்ளத்தில் ஒலிக்கட்டும். அன்னையே உம்முடைய ஆதரவிலே உம்முடைய பாசத்திலே என்னை வழி நடத்தும் என்ற இந்த அற்புத அன்னையினுடைய கரங்களிலிருந்து புறப்படக்கூடிய ஆசி உங்கள் இல்லங்களை நிரப்பி நிற்கட்டும். உங்கள் மனம் முழுவதும் உங்கள் ஆறுதலுடைய அன்னையாக இந்த அன்னை காட்சி தரட்டும். இந்த அன்னையின் வழியாக நிறைவை பெற்றுக் கொண்டேன் என்ற நம்பிக்கையின் சாட்சியங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டுமாக இந்த அற்புத அன்னை நம்மை அரவணைக்கிற அன்னையாக, உலக மக்களை பாதுகாக்கிற அன்னையாக, உலகத்திற்கு நற்செய்தியை தருகிற அன்னையாக இருக்கிறார். தாய் மரியாளுடைய அன்பு ஆற்றலால் நிறைக்கப்படுவோம். அன்னை மரியாளை நம் எல்லோரையும் விட அன்பு செய்தது இந்த உலகத்தில் ஒருவர். நம்ம சொல்லிக் கொள்வோம், அன்னையை பற்றி நாம் நிறைய பேசுகிறோம் என சொல்லி, நம் எல்லோரையும் விட இந்த உலகத்தில் அன்னை மரியாளை அன்பு செய்தது ஒருவர், அவர் இயேசு. எல்லாவற்றையும் விட மேலாக தன் தாயின் மடியில், தன் தாயின் பாதத்தில், தன் தாயின் கரங்களை பிடித்த இயேசுவின் அன்பை விட நம்முடைய அன்பு அதிகமாக இருக்காது. எனவே இயேசு அன்பு செய்த அன்னை மரியாள், இயேசுவினுடைய அன்பை நிறைவாக பெற்ற தாய் மரியாள், அந்த அற்புத அன்பை நம் இல்லங்களிலே பொழியட்டும். அதற்கெனதான் இந்த மரியமாதா என்னும் இந்த எளிய தொலைக்காட்சி தாய் மரியாளுடைய அன்பு ஆற்றலை இந்த மாதம் முழுவதும் உங்கள் இல்லங்களிலே எடுத்து வருகிறது. அன்னை நாசியால் வழிநடத்தப்பட வேண்டிக் கொள்கிறேன். ஆமேன்.